வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை வானகரம் மேட்டுக்குப்பம் அண்ணா தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை வானகரம் மேட்டுக்குப்பம் அண்ணா தெருவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதியும் பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் மிதுன லக்கணத்தில் புனராவர்த்தன சீரணோத்தாரண நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், சுவாமி அலங்காரம், அருள் பிரசாதம், தீர்த்த பிரசாதம், மகா அபிஷேகம், மகா தீபாராதனை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய தலைவர் எம் ஜி சாமிநாதன், செயலாளர் சி ஹரிதாஸ், பொருளாளர் டி கோதண்டம் மற்றும் விழா குழுவினர், இளைஞர்கள், கிராம பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.